வணக்கம். ரொம்ப நாள் ஆகுது நம்ம லைவ் வந்து. லைவ் வர காரணமே பார்த்தீங்கன்னா சுற்றி கிராமம், நம்ம ஊரை சுற்றி ஒரே பாட்டு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். வீடியோவில் இருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் தெரியும், கண்டிப்பாக காப்பிரைட் வர ஆரம்பிச்சிடும். அதனால தான் நம்ம லைவ் பெரும்பாலும் வர்றது கிடையாது. அது போக பார்த்திங்கன்னா ஒரே வேலை, வேலையும் அதிகம் என்றே சொல்லலாம். ஒரே வேலை வேலைன்னு இப்போ கொஞ்ச நாளாக வேலைனே போய்கிட்டு இருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் இல்லை. ஏதோ வீடியோ நம்ம வர்ற நேரம் போகிற நேரம் அப்படியே. அது போக பார்த்திங்கன்னா நம்ம வயல்லாம் விளைஞ்சி பார்க்கலாம். நாலு மாதம் அஞ்சு மாதம் கஷ்டப்பட்ட நெல் பயிர் உள்ளே வர்றதுக்கு மிஷின் வழி இல்லாமல் சுற்றி பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் விதைச்சதுனால கொஞ்சம் லேட்டாகும்னு பார்த்தோம். அது ரொம்ப அட்வான்ஸாகவே நமக்கு விளைஞ்சிட்டு அந்த பக்கமாக தான் வரணும். பின்னால் ஃபுல்லாக இன்னும் ஒரு பத்து நாள் காய். வாங்க அண்ணாச்சி, நல்லா இருக்கீங்களா? உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணலான்னு பார்க்குறோம், நேரமே கிடைக்க மாட்டேங்குது. இன்றைக்கி கூட ஒரு ஃபங்க்ஷன் வீடு, அக்கா பொண்ணு பெரிய ஆளாக இருக்காப்புல. அப்படியே வேலை நிறைய, கோயில் திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவே அப்லோடு பண்ண முடியல உங்கள் அளவுக்கு. அப்படியே வேலை வேலைன்னு போய்கிட்டு இருக்கேன்னாச்சி. நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? இப்போயே கூட பார்த்தீங்கன்னா பாட்டு சத்தம் கேட்க ஆரம்பிச்சிட்டு நம்ம லைவ் வரவுமே. வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? உங்கள்கிட்ட பேசுகிறேன் அண்ணாச்சி. அப்புறம் நிறைய இந்த நம்ம சிஸ்டர்லாம் நிறைய இப்போ நிறைய விவசாய வீடியோக்களில் நிறைய நண்பர்கள் அப்படியே நம்ம ஒரு ஃபேமிலி மாதிரியே இருக்கோம். எப்படின்னா நிறைய பேர் விவசாய வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கனால ஓரளவு எல்லாருமே அப்படியே ஒரு விவசாய குடும்பத்துக்குள்ளே வந்துட்டோம். கூடிய சீக்கிரம் நிறைய வருவாங்க. இப்போவே நம்ம அண்ணாச்சியை பாராட்டி ஆகணும். யாரை நம்ம சரவண அண்ணாச்சியை நிறைய பேரை நம்ம கான்டாக்டில் சேர்த்து விட்டுருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு அறுபது யூடியூபர்களை நம்ம கான்டாக்டில் வச்சு விட்ருக்காப்புல. அப்படியே நிறைய அவங்களும் நிறைய நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த லைவை கூட நமக்கு ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம ஷேர் பண்ணுறது லைவே வர்றது இல்லை, எங்கே ஷேர் பண்ணுறது? அது போக அப்படியே கொஞ்சம் வாழை இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சி தார் இருக்குது. அப்புறம் இதெல்லாம் அப்படியே ஒதுக்கி விட வேண்டியதான். நம்ம வாழை தோட்டத்தையும் அப்படியே காட்டுவோம்.
இன்னும் ஒரு சில வாழைத்தார்களும் கிடக்கு, வெட்டிட்டு போகணும். நேற்று ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் ஒரு வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு ஒரே பிரச்சனை. முழு நேர விவசாயியாக இன்னும் மாறலை. அண்ணாச்சி நம்மெல்லாம் ஒரு நாலு மணிக்கு மூணு மணிக்கு எந்திரிச்சிருவோம் கிட்டத்தட்ட. அண்ணாச்சி இந்த குரூப்பில் பார்த்ததில்லை. சரி என்னாச்சு சரி என்னாச்சு. இங்கே நம்ம நாய்க்குட்டி வேறு நிற்கி, பக்கத்தில் இன்னொரு நாய் வந்துடுது, ஃபைட் ஆயிரும். அதனால் நம்ம உள்ளே தள்ளி போயிடுவோம். ஏன்னா சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க ரெண்டும். காலை வணக்கம் சிஸ்டர், நலமா? அப்படியே நம்ம தோட்டத்துக்கு வந்தோம். இன்றைக்கி தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. இல்லைன்னா கிராமத்தில் ஒரே பாட்டு சத்தம், காப்பிரைட் விழுந்துடும். நிறைய நம்ம அதாவது நமக்கெல்லாம் சொல்லித்தர ஆளே இல்லை. விவசாய வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது நான்லாம் ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அதாவது மணி வெற்றி மிக்சிங் வீடியோ அக்கா சிஸ்டர் வீடியோவை தொடர்ந்து பார்ப்போம். அவங்க தான் நமக்கு வந்து எப்படின்னா கமாண்டில் ஃபஸ்ட்டு. இப்போ தான் நமக்கு நிறைய ஆப்ஷன் கொடுக்குறாங்க யூடியூப்லேருந்து. அப்போது நம்ம மெசேஜ் கமாண்டு அது அந்த லிஸ்ட்டு தனியாக நமக்கு யார் யாரெல்லாம் எவ்வளோ கமாண்ட் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க முடியுது. அதில் ஃபஸ்ட் இடம் நீங்கள் தான் இருக்கிறீங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கமாண்டுக்கு மேலே அந்த அளவுக்கு நம்ம நேற்றே சொல்லலான்னு பார்த்தேன். சரி நேரம் இல்லை, அப்படி வேலைக்கு போனோம். வேறு குட்டி பையன் வேறு வீட்டில் இருக்கான். வீட்டுக்குள்ளே நுழையுமே ஒரு ரெண்டு மணி நேரம் அவனை தான் கையில் வச்சுக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு. இப்போவும் பார்த்தீங்கன்னா காலையில் நம்ம நிறைய வீடியோ போட முடியாத காரணமாக தான் பத்து மாதம் ஆகுது. இப்போவுமே தேட ஆரம்பிச்சிருப்பார். இப்போ கால் வந்துடும், வாங்க உங்கள் பையன் தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டு இருப்பார். நம்ம தான் போய் சமாதானப்படுத்தணும். அப்புறம் நம்ம டிஎஸ்கே ப்ரோ மேக்ஸிமம் நம்ம எல்லாம் பார்ப்போம். ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி எல்லாமே ஒரே குடும்பமாக தான் இருந்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தர் கமாண்டுக்குள்ளேயும் பார்ப்போம். எல்லாருமே மேக்ஸிமம் அப்படியே இருப்போம். பரவாயில்ல, நீங்கள் கமாண்டு போடுற அந்த வீடியோ கூட நமக்கு வரும். நம்ம லைக் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வரலாம். அப்படியே நிறைய முடிஞ்ச வரைக்கும் நம்ம விவசாய வீடியோக்களை தான் நம்ம அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து அப்லோடு பண்ணுறதுனால எனக்கு யாரும் சொல்லித்தராத நிறைய விஷயங்களை சொல்லலாம்னு நினைப்போம். நேரம் இல்லை, நம்ம வீட்டிலேயே பேசுகிறது கம்மி தான். ஃபோனில் உங்கள் கூடலாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒய்ஃப் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாப்புல. என் கூட பேச நேரம் இல்லை உங்களுக்கு, வீடியோவில் மணிக்கணக்காக பேசிகிட்டு இருக்கீங்க, ஃபோன் பண்ணால் அவங்கெல்லாம் வெளியூர்லேருந்து பேசுகிறாங்க, நம்ம பேசி தான் ஆகணும் அப்படிமோ சண்டைக்கு வருவாப்புல. அப்படியே பல பிரச்சனைகளை தாண்டி போயிட்டுருக்கு.
நிறைய வீடியோ அப்படியே பேசி எடுத்து வச்சுருப்போம். நேற்று கூட கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் பேசி வச்சுருந்தோம். எல்லோரும் நலம் சிஸ்டர். இருபது நிமிஷம் வீடியோவையும் காலையிலேயே உட்காந்து டெலீட் பண்ணிட்டோம். ஏன்னா தேவைக்கு அதிகமாக நிறைய பேசிடுவோம், அதில் நிறைய எடிட் பண்ண வேண்டியிருக்கும். இந்த எடிட் பண்ணுற வேலையெல்லாம் நம்ம வச்சுக்கிடக்கூடாது, முடிஞ்ச வரை லைவாக பேசிட்டு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோக்களை இப்போ எடிட்டிங்கை குறைச்சிட்டோம். அதுக்கே பார்த்திங்கன்னா தாறுமாறாக போய்கிட்டு இருக்கு. எல்லார் வீட்லேயும் அதே பிரச்சனை தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ணாச்சி வீட்லேயும் அண்ணாச்சிட்டெல்லாம் பேசணும் அப்படின்னா ஒரு நாள்லாம் ஒரு மணி நேரம் பக்கம் பேசுகிறோம். ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. என் ஒய்ஃபு கிட்டத்தட்ட பத்து கால் பண்ணியிருக்காப்புல. வீட்டுக்கு போனதுமே சண்டை ஆரம்பிச்சிட்டு, இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அண்ணன்ட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன். நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே யூடியூப்பில் ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னால், என்ன தான் ஃப்ரெண்டாக இருந்தாலும் நீங்கள் பத்து கால் நான் ஃபோன் பண்ணியிருக்கேன், நீங்கள் பேசலையே அப்படின்னு சொல்லிட்டு பல பிரச்சனை. அப்புறம் நம்ம இந்த மரவள்ளி கிழங்கெல்லாம் வச்சுட்டு அந்த குச்சியை வேஸ்ட் பண்ண விரும்பலை. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதத்தில் நமக்கு ஒரு நல்ல லாபம் தரும். விவசாயத்தில் நம்ம எல்லாருமே பண்ணுற ஒரு கஷ்டமான விஷயம் தான். நம்ம கூட இருக்கிறவங்க பண்ணுறாங்க பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பண்ணுறதையே நம்ம பண்ணி. மதுரை ஐயா ஷேக் அப்துல்லா அண்ணாச்சி வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கோம், நல்லா இருக்கீங்களா? அப்படியே நம்ம வாழைத்தோட்டத்துக்கு வந்தோம், ஒரு லைவ் போடுவோமேன்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆயிட்டு, ஒரு ரெண்டு மாதம் இருக்கும் லைவ் வந்து. இன்றைக்கி தான் நம்மளை சுற்றி கொஞ்சம் மியூசிக்லாம் இல்லை இல்லை அப்படின்னா காப்பிரைட் வந்துடும், மிகப்பெரிய சிக்கலாயிரும், சேனல் போயிடும். ஏற்கனவே ரெண்டு மூணு சேனலை பறி கொடுத்துருக்கோம். இந்த சேனல் கொஞ்சம் பரவாயில்லாமல் போய்கிட்டு இருக்கு. முழு நேரமாக எதை பண்ணாலும் சக்ஸஸ் ஆயிடலாம். உண்மையாகவே நம்மளும் முழு நேரமாக பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். இங்கே நிறைய பேச மாட்டோம், அப்படியே அப்படியே வச்சுட்டு போயிடுறது. ஏன்னா பாட்டு சத்தம் சுற்றி நமக்கு தான் தெரியும். அங்கேருந்து பார்க்குறவங்களுக்கு என்ன பேசலாம், ஏதாவது விவசாயம் சம்மந்தப்பட்டதை சொல்லலாம்னு சொல்லுவாங்க. நம்மளோட சிக்கல் நிறைய இருக்கிறதுனால நம்ம ஒம்பது மணிக்கெல்லாம் வேலைக்கு போயிடுவோம். நம்மளும் அதாவது பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுறோம், விவசாய வீடியோவும் பண்ணுறோம், ஒரு நல்ல அரசாங்க வேலையிலையும் இருக்கிறோம். நல்ல வேலை தான். ஆனால் கூலி தினக்கூலி அப்படின்னே வச்சுக்கலாம். நம்ம தான் படிக்கிற நிறைய சொல்லிட்டோம். நம்ம நண்பர்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். நம்ம ஒரு அரசாங்க வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் வேலையை விட முடியாது, நல்ல சம்பளம். இது ரெண்டாவது பட்சமாக தான் இருக்கும் வீடியோ எல்லாமே. ஆனாலும் இதுவும் ஒரு பக்கம் நமக்கு கை கொடுக்கும். இது நமக்கு எப்படி சொல்ல, ஒரு சைடு பிஸ்னஸ் மாதிரியே, அதாவது வீடியோவாகவும் பண்ணுறோம், இதுலேயும் வருமானமும் வரும்.
நிறைய பார்க்குறோம். நிறைய நம்ம வீட்டில் இருந்தபடியே நிறைய அக்கா தங்கச்சி எல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணி அப்புறம் நிறைய அவங்களோட கஷ்டத்துக்கு ஏற்ற பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம தொழிலாக பண்ணும்போது அதில் ஒரு நல்ல வருமானம் இருக்க தான் செய்யும். முழு நேரமாக அதுக்குள்ளே போகணும், எந்த ஒரு வேலையாக இருந்தாலும். அதான் நம்ம கற்றுக்கிட்டாலே போதும். இப்போ வீடியோவாக இருக்கட்டும் எல்லாமே நிறைய கற்றுக்கிட்டே இருக்கோம். இப்போ நம்ம லைவ் ஸ்டார்டிங்லலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாள்லாம் ஐம்பத்தி நாலாயிரம் பேர் பார்த்தாங்க. காலையில் ஆறரை டு ஏழு மணிக்கு அரை மணி நேரத்தில் ஐம்பத்தி நாலாயிரம் பேர். அந்த மாதிரி அந்த டச்லேயே நம்ம ரெகுலராக அதை விடாமல் தொடர்ந்து பண்ணும்போது நிறைய நண்பர்கள் சேருவாங்க. நிறைய அவங்களோட சம்பளம் நான் அப்புறமா உங்களுக்கு கால் பண்ணுவேன். வந்துட்டு கால் பார்த்தீங்களா, ஒய்ஃப் கூப்பிட்டாப்புல. கால் பண்ணி பேசுகிறேன். சம்பளத்தோட அருமையை பற்றி சொல்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு பைசா ரெண்டு பைசா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நம்ம வீடியோ கீழே இதாகிக்கிட்டு இருக்கு. ரொம்ப ரிஸ்க்கு தான். ஏன்னா ஈஸியாக எதுவுமே கிடைக்காதுன்னு சொன்ன மாதிரியா கிடைக்கும், கொஞ்சம் லாங் டைமாக விட்டுருவோமே அப்படின்னு சொல்லிட்டு சம்பளத்தை நம்ம எதிர்பார்க்கல. மற்ற கதைகள்லாம் நான் உங்கள்கிட்ட கால் பண்ணுறேன். ஏன்னா வீடியோக்குள்ளேயே நம்ம எல்லா விஷயமும் சொல்ல முடியாது. சம்பளம் உங்களுக்குமே ஆட் ஆகுதா என்னன்னு சொல்லுங்கள். இல்லை வாட்ஸ்அப்பில் கூட மெசேஜாக போடுங்க. தம்பி இன்றைக்கி ஃபுல்லாக பிஸி, நான் உங்கள்கிட்ட ஃப்ரீயாக இருக்கும்போது கூப்பிடுறேன், பேசுகிறேன். சம்பளம்லாம் கொஞ்சம் நம்மளெல்லாம் யாருன்னா என் பாப்பா அப்படிங்கிற மாதிரியாக தான் இருக்குது. பொதுவாகவே நம்மளே வேப்பலைச்சாறை குடித்தா உடம்புக்கு நல்லது, ஆனால் கசக்கும். நன்றி நன்றி, கண்டிப்பாக இருப்பேன். ஏன்னா குடும்பம் தான் முக்கியம். நல்ல குடும்பமே கோவில் அப்படிங்கிறதே இப்போ தான் ரொம்ப நாள் கழித்து புரிஞ்சிருக்கோம். இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக நிம்மதியாக இருக்கோம். ஆமாம், உண்மைதான். ஏன்னா நம்ம ஒரு கதை கூட கேட்டால் இப்போ சொல்லலாம், நேரம் ஆயிரும். அதாவது ஊருக்கே உபதேசம்னு ஒரு சின்ன கதை தான். சாமியார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை தேடி ஒரு குடும்பம் போனாங்களாம். அவர் காட்டுக்குள்ளே இருக்கும்போது இந்த குடும்பத்தோட காலில் எந்திரிச்சு விழுந்துட்டாராம். என்ன சாமி நீங்கள் வந்து எங்கள் காலில், உங்களை மாதிரி நான் கூட்டு குடும்பமாக இருக்க தெரியாமல் தான் அப்பா அந்த காட்டுக்குள்ளே வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். அந்த மாதிரி நீங்கள் கடைசி வரைக்கும் இந்த ஒற்றுமையாக இருந்தாலே போதும், நீங்கள் எங்கேயும் சுற்ற வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்களாம். அதை மாதிரி நம்ம குடும்பம் தான் ஃபஸ்ட்டு முக்கியம். அது நமக்கு ரொம்ப நாளாக தெரியும். அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கிடுறோம். எவ்வளோ கஷ்டத்துலேயும் அவங்கள கண்டிப்பாக நல்லா பார்த்துக்கிட்டே இருக்கோம். தாய்க்கு பின் தாரம், அதுவும் உண்மை, அதை மறுப்பே சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க குடும்பத்தை எல்லாமே விட்டுட்டு நம்ம ஒரே ஆளுக்காக வராங்க. நம்ம சொந்தக்காரங்களாம் இல்லை, நம்ம அசல்லேருந்து வெளியே இருந்து தான் கட்டியிருக்கோம். ஆயிரம் உறவுகளை விட்டுட்டு வர மனைவி தான் அம்மாவுக்கு அடுத்து. அம்மா ஃபஸ்ட்டுனா ரெண்டாவது மனைவி, அடுத்து தான் மற்ற எல்லா உறவும். அக்கா வணக்கம்.
அதிசயம் இல்லைக்கா, அன்னைக்கு அப்படியே கொஞ்சம் பாட்டு சத்தம் கம்மியாக இருந்துச்சு, ஒரு லைவை போட்டு விட்டு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இனிமேல் நான் தம்பி தான் போய் வீட்டில் சமைக்கணும். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா தம்பியோட சமையல் தான் பெரும்பாலும். ஏன்னா ஆறு நாள் ஒய்ஃப் கையில் சாப்பிட்டு போர் அடிச்சிரும். ஒரு நாள் தம்பியை சமைக்க ஆரம்பிச்சிருவேன். ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக சமையல். காலையில் ஆரம்பித்தோம் அப்படின்னா மட்டன் சிக்கன் எதையாவது வாங்கிட்டு வந்து ஒரே காய்கறி ஆறு நாள், ஏழாவது நாள் இன்றைக்கி ஒரு வெஜிடபிள் பிரியாணியை போட்டு சாப்பிட்ற வேண்டியதாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஏன்னா ஒரு ஃபங்க்ஷன் வீடு போகணும், அங்கே அன்னைக்கு எப்படியும் கிடா விருந்து தான் வைப்பாங்க. டுடே வெஜிடபிள் பிரியாணி இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். நிறைய குடும்பத்துக்காகவும் நிறைய டைம் ஒதுக்கிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் வீடியோ பண்ண முடியல. அக்கா வீடியோவும் அப்பப்போ பார்ப்பேன், அதாவது ஃபுல்லாக பார்க்க முடியல, எதுவும் டென்ஷன் ஆவாங்க. நிறைய லைவ் வருவீங்க, லைவெல்லாம் நான் பார்க்க முடியாது. காரணம் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பேன், தம்பி என் குழந்தைய கையில் வச்சுக்கிட்டு இருப்பேன், டைப் பண்ண விட மாட்டார். லைவ் இதெல்லாம் நிறைய பார்த்துட்டு இந்த பக்கமாக கையில் இருப்போவாப்பில் குழந்த. நிறைய பிரச்சனைகளை சமாளித்து வீடியோ அப்பப்போ கிடைக்க நேரத்தில் அப்லோட் பண்ணுதோம். தொடர்ந்து உங்கள் வீடியோக்களெல்லாம் தம்பி நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கேன். நிறைய எல்லார் வீடியோவும் பார்ப்பேன் நேரம் கிடைக்கும்போது. அதாவது காலையில் மூணு மணிக்கு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஒரு அஞ்சு மணி வரைக்கும் நிறைய வீடியோக்களை பார்ப்போம். அதுக்கப்புறமா தான் நம்ம வயலில் வந்து உங்கள் வீடியோக்குள்ளே இருந்தே ஒரு சில விஷயங்களை ஷூட் பண்ணி அதாவது எடுத்து அப்லோட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கிறது. இப்படி நிறைய போய்கிட்டு இருக்கு. எல்லாருமே நல்லா வளர தம்பியோட வாழ்த்த வயதில்லை, அதனால் வணங்குகிறேன்னு சொல்லிட்டு தம்பியோட லைவை முடிச்சுட்டு கிளம்புவோம். ஏன்னா அங்கே சுற்றி காட்டுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. இப்போது நம்ம வயமத்திரம் அப்படியே விளைஞ்சி சாஞ்சி இருக்குது. இன்னும் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாலேயே அறுத்துருக்கலாம். மிஷினை பார்த்தீங்கன்னா அந்த கைக்குள்ளேயே நிற்கி, ஒரு மூணு வயதை தள்ளி தான் நிற்கி. இதுக்குள்ளெல்லாம் சேனக்கிழங்கு இருக்குது, வழித்தடம் இல்லாமல் அடைச்சிருக்கு, வர முடியாமல் மிஷின் அங்கேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கு, நம்ம அங்கேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த பக்கமாக அங்கேருந்தே அறுத்து வரணும். இன்றைக்கி மிஷின் இறங்குறதா சொல்லியிருக்காங்க. தம்பி விவசாயத்தை விட்டுடலாமான்னு பார்க்குறேன். வேலைக்கு போனால் கூட நல்ல சம்பளம் கிடைக்கி, அதை கூட சேர்த்து வைக்கலாம். அதை பற்றி ஒரு வீடியோ அப்லோடு பண்ணி நேற்று ஒரு இருபது நிமிஷம் பேசணும், வாய் வலிக்க பேசணும், தண்ணி கூட குடிக்காமல். அப்புறம் அப்படியே டிலீட் பண்ணிட்டோம். விவசாயம் பண்ணுங்கன்னு சொல்லுற நம்மளே விவசாயத்தை விட்டுட்டு போகிறோம்னு சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இன்னும் ஒரு ரெண்டு நாளில் நம்ம வாழைக்கு செலவு பண்ண தொகைகளையும், இந்த கம்பெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கம்பு நூறுரூவா வருது.
பார்த்தீங்கன்னா தெரியும், பல கஷ்டம், சொல்லவே முடியாது. காலையில் ஏழு மணிக்கு வந்து ஒரு நாள் மழையில் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் சாப்பிடாம அந்த கம்பை உணவு வாழைக்கு கட்டினோம். அதனால தான் இப்போ வரைக்கும் இந்த காற்றுல கூட நின்றுக்கிட்டு இருக்கு. ஆமாக்கா, சிரிப்பு தான் ஒரு நல்ல மருந்து. நோய் நொடி இல்லாமல் இருக்கு. நிறைய காமெடி வீடியோ பார்த்து சிரித்தாலே போதும்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதனால் எல்லாருமே நம்மளோட கோபத்துக்காக இருக்கட்டும், சந்தோஷத்துக்கு நம்ம ஒரு ஆள் தான் காரணம். நம்மளை யாராலையும் கோவப்படுத்த முடியாது, சிரிக்க வைக்கவும் முடியாது. எல்லா சூழ்நிலையிலையும் சிரித்தா கொஞ்சம் லூசுன்ற கூடாது. நேற்று கூட அந்த சிரிப்பை பற்றி ஒரு வீடியோ போடலான் இருந்தோம். நம்ம யாரும் நம்மளை அடிச்செல்லாம் அழ வைக்க முடியாது. சின்ன வயசில் அம்மா அந்த அடி அடிச்சிருப்பாங்க, அழாமல் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரி எப்போதுமே நம்ம மகிழ்ச்சியாக இருந்தால் தான் நோய் நொடி வராமல் இருப்போம். தம்பி இப்போ ஒரு பத்து வருஷமாக பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது கிலோ அதே எடையை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் கூட சேர்ந்தவங்களே ஆச்சரியப்படுவாங்க, எப்படிப்பா அப்படின்னு. ஏதோ அதெல்லாம் நமக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரம் நினச்சிக்கிட்டு போய்கிட்டே இருப்போம். யார் என்ன சொன்னாலும் கவலைப்பட வேண்டாம். பார்ப்பேன், ஷூட் பண்ண மாட்டேன். உங்களோட மியூசிக் அந்த மாதிரி ஏதாவது நம்ம ஏதாவது நல்ல மியூசிக் நல்ல ஒரு சாங் இருந்துச்சுன்னா உங்கள் வீடியோக்குள்ளே இருந்து அப்படியே அப்லோடு பண்ணிட்டு வேலை மிச்சம் தானே. நம்ம புதுசாக போய் தேடுறத விட நம்ம நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம வட்டத்துக்குள்ளே இருக்கிற உங்கள் வீடியோக்களில் வர்ற சாங்ஸையே ரீமிக்ஸ் பண்ணிட்டு போயிடுறது. அப்புறம் லைவு ரொம்ப லாங் டைமாக இருக்கும், பார்க்க முடியாது. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாருக்கும் காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். அடுத்த லைவ் வேறு இடத்துல போய் நிறைய இடம் இருக்குது, காட்டுவோம், பார்ப்போம். நன்றி. பார்த்த அனைவருக்கும்.